இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் இந்த ஆட்டிறைச்சி எவ்வளவு விலையாக இருந்தாலும் சரி, அதை மட்டுமே வாங்கி சமைச்சு சாப்பிட்றவங்க நிறைய பேர் இன்றைக்கும் இருந்துட்டு தான் இருக்காங்க. அப்படி மணமணக்கும் மட்டன் குழம்பு வைக்கணுமா, இந்த மசாலாக்கள் போதும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் எப்படி இருக்குன்ட்டு பார்ப்பீங்க.
வல்லவன் உங்களில் ஒருவன்.
ஆட்டிறைச்சி ஊட்டச்சத்துக்கள் நிறைந்த உணவு. அசைவ பிரியர்களின் முதல் தேர்வில் இருக்கிறது இந்த ஆட்டிறைச்சி தான். ஸோ இந்த ஆட்டிறைச்சியில் ஜிங்க் சத்துக்கள் நிறைய இருக்குது, நோய் எதிர்ப்பு திறன் அதிகரிக்குது அப்படின்றதால நிறைய பேர் இந்த ஆட்டுக்கறியை வாங்கி சாப்பிடுவாங்க. இன்றைக்கி ஆட்டுக்கறியை கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக மசாலாக்கள்லாம் அரைச்சி ஊற்றி செய்யலாம். அது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. முதல்ல மசாலா அரைக்க தேவையான பொருட்கள் என்னென்னன்ட்டு பார்க்கலாம். மிளகு 2 ஸ்பூன், சோம்பு 2 ஸ்பூன், ஜீரகம் 2 ஸ்பூன், சின்ன வெங்காயம் 15, கருவேப்பிலை ஒரு கொத்து, பொட்டுக்கடலை 1 ஸ்பூன், துருவிய தேங்காய் 1/4 கப். இப்போது மசாலா தயாரிக்கிறது எப்படின்ட்டு பார்க்கலாம். மிளகு, சோம்பு, சீரகம், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதை எல்லாத்தையும் நல்லா சேர்த்து நல்ல வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பொட்டுக்கடலையும் சேர்த்து கொஞ்சம் வறுத்துக்கோங்க. நம்ம இந்த பொட்டுக்கடலையை கடைசியாக சேர்க்க போகிறோம். அப்படி குழம்பை இறக்கிறதுக்கு முன்னாடி தேங்காய் வந்து நம்ம துருவி வச்சுருக்கோம் இல்லையா, ஸோ இறக்கும் போது அந்த கறியில் வந்து இந்த தேங்காவையும் சேர்த்து பெரட்டி உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடணும். சரிங்களா? இப்போ மசாலாக்கள் எடுத்து வச்சுருக்கோம்ல, இதெல்லாம் வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சிக்கோங்க. இப்போ குழம்பு வைக்க தேவையான பொருட்கள் என்னென்னன்ட்டு பார்க்கலாம். எலும்பு கலந்த ஆட்டுக்கறி 3/4 கிலோ, எண்ணெய் 3 ஸ்பூன், சோம்பு 1/4 ஸ்பூன், பெரிய வெங்காயம் 3 பொடியாக நறுக்கியது, இஞ்சி பூண்டு விழுது 1 ஸ்பூன், கருவேப்பிலை 1 கொத்து, தக்காளி 2 பொடியாக நறுக்கியது, மிளகாய் பொடி 1 ஸ்பூன், மல்லித்தூள் 2 ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 ஸ்பூன், கரம் மசாலா 1 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. தாளிக்க தேவையான பொருட்கள்: முழு கரம் மசாலா, பட்டை 1, கிராம்பு 2, முழு ஏலக்காய் 1, ஸ்டார் சோம்பு 1, பிரியாணி இலை 1. இப்போது எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். கடாயில் எண்ணெயை ஊற்றி சூடாக்கி சோம்பு போட்டு தாளிச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இஞ்சி பூண்டு விழுதும் சேர்த்து பொன்னிறமாகும் வரை நல்லா வதக்கணும். அடுத்து கருவேப்பிலையை சேர்த்துக்கோங்க. அப்புறம் தக்காளி சேர்த்து நல்லா மசிய வதக்கணும். அப்போ தான் குழம்பு நல்லா கெட்டியாக வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கழுவி வச்சுருக்க கறியை சேர்த்து நல்லா வதக்கணும். அதோட மஞ்சள் தூள், மிளகாய் தூள், மல்லித்தூள் நல்லா சேர்த்து வதக்கிக்கோங்க. அடுத்து அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த மசாலா, இதையும் சேர்த்துக்கிட்டு நமக்கு உப்பு தேவையான அளவையும் இதில் சேர்த்துக்கணும். ஒரு சிலர் வந்து கறி குழம்புல காரம் கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னு சொல்லுவாங்க. உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் மிளகாய் பொடியை அதிகமாக நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா இந்த மசாலாக்கள், இந்த தண்ணி, இதெல்லாம் நல்லா சேர்த்து வேக விடுங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மல்லித்தழையை கொஞ்சம் சேர்த்து கறி வெந்ததுமே இதை இறக்கி அந்த மல்லித்தழையை அதில் சேர்த்துக்கோங்க. இதை நீங்கள் குக்கரில் செய்கிறீங்க அப்படின்னா ஒரு 10 விசில் விட்டுருங்க. கறி நல்லா வெந்துட்டு எண்ணெய் பிரிஞ்சிட்டு வரும். ஸோ அப்படி வந்து குக்கரில் செய்கிறவங்க செய்யலாம். பட் கடாயில் நம்ம செய்கிறோன்றதால எல்லா பொருட்களையும் சேர்த்து வதக்கி அதுக்கப்புறம் இந்த கறியும் போட்டு வதக்கி இறக்கும்போது அந்த பொட்டுக்கடலை வறுத்து வச்சோம் பார்த்தீங்களா, அதை கொஞ்சம் அரைச்சி அந்த பொட்டுக்கடலை மற்றும் அந்த தேங்காய் இதையும் சேர்த்து நீங்கள் பெரட்டி இறக்கிட்டிங்கன்னா நல்ல வாசமாக இருக்கக்கூடிய மசாலா கலந்த மட்டன் குழம்பு தயார். இதை சூடான சாதத்தில் சேர்த்து சாப்பிட்டீங்கன்னா சுவை அள்ளும். இதே போல் மசாலா அரைச்சி வைக்கக்கூடிய குழம்பை கட்டாயம் வீட்டில் இருக்கக்கூடிய குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இந்த சண்டே ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்ட்டு எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
வல்லவன் உங்களில் ஒருவன்.